ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நான் உங்க எல்லாருக்கும் மோப் எப்படி போடணும்னு சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் எல்லாரும் இப்படி மோப் எடுத்து எல்லாரும் இப்படி புழிஞ்சிட்டு அப்புறமா போடுவீங்க. ஆனா அந்த மாதிரி போடக்கூடாது. அப்ப அங்க மாப்பு இருந்தாதான் நீங்க மாப் போடுவீங்க.
ஆ.
நல்லா என்ன பண்ணுங்க, நீங்க அந்த எந்த தண்ணியில வச்சு லேசா கையால இப்படி அலசிட்டு
ம். ம். பின்னாடி உள்ள கண்ணாடியை உடச்சிடணும். சொல்லுங்க.
அப்புறமா போடணும்.
ஆ. ஆ.
அப்புறம் போட்டுக்கிட்டே இருக்கும் போது இருக்கும் காலி வச்சு திருப்பி வந்து விடுவீங்க.
ஆ. ஆ. ஆ.
அப்படி விடக்கூடாது.
ஆ.
நல்லா தேய்க்கணும் போட்டு.
ஆ.
இப்போ வந்துட்டு ஒரு ரூம்னா ஒரு தடவை தான் ஒரு ரூமுக்குனா ஒரு வாட்டி தண்ணி எடுக்கிறீங்களா, அதே ஒரு ரூம் ஃபுல்லா போடணும்.
ஆ. ஆ.
அப்பதான் மோப்பும் காலியாகிறது, காசும் சேரும்.
காசு சேருமா?
இது தெரியாம எல்லாம் நிறைய ஊத்தி போட்டு தேய்க்க வேண்டியது.
சுத்தம். ம். ம்.
அந்த மாதிரி தேய்க்க கூடாது.
ஆ.
இப்போ ஒரு ஹால்னா அதுக்கு ஒரு தடவை தான் எடுக்கணும்.
ஆ. ஆ.
இதே பெரிய வீடு பெரிய ஹால்னா எடுக்கும் போதே கொஞ்சம் நிறைய எடுத்துடணும்.
ம். ஆ.
எடுத்து அப்புறமா திருப்பி போடணும்.
ஆ.
இப்படிதான் பண்ணும் மோப்ப.
ஆ.
அது கூட இன்னும் தெரியாம யாரும் எல்லா காசையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்புறம் காசு இல்லைன்னு வர வேண்டியது.
ஆ. யாருகிட்ட வந்தாங்க காசு இல்லைன்னு? நீங்க இது வரைக்கும் எத்தனை தடவை மோப் போட்டிருக்கீங்க உங்க வீட்டுல?
நான் தடவை போட்டிருக்கேன், இது அஞ்சாவது தடவை இப்போ போட்டுட்டு இருக்கேன்.
ஒரே நாள் 5 தடவையா? yazhini, எல்லா வேலையும் வீட்டுல நீ தான் பாப்பியா?
எல்லா வேலையும் இல்ல,
ம்.
சமைக்கிறதுலாம் அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து பார்ப்பாங்க.
ம். சரி, இப்ப மோப்பு நீ போடுறல்ல, உங்க அம்மா எங்க? ஏன் உங்க அம்மா போடல?
அம்மா வெளில உட்காந்து பேசிட்டு இருக்கு.
ம். ஏன் உங்க அம்மா வந்து போடுவாங்கல்ல, நீ ஏன் வெயிட் பண்ணலாம்ல?
அம்மா இன்னைக்கு போதும்னு பார்த்தா எப்பப்பா போடும், அதுக்கு ஒரு நாள் ஆகுமேப்பா.
ம். ம். அப்போ உங்க அம்மா எந்த வேலையும் பாக்கறது இல்ல வீட்டுல.
அப்படின்னு சொல்ல முடியாது.
ம். கிட்டத்தட்ட ஆமா. ஆ, ஓகே. இது உனக்கு வேற என்னென்னலாம் வேலை தெரியும்?
ஜாமான் கழுவுவேன், பொட்டு மஞ்சள் வைப்பேன்.
ம். யாருக்கு பொட்டு மஞ்ச வைப்ப?
விளக்கு, தட்டு அந்த மாதிரி.
ஓ ஓ, படைக்கிற பொருளுக்கு. Okay, next.
அப்புறமா வெளில கோலம் விடுவேன்.
ம், கோலம் கூட பார்த்தேம்மா, யாரோ குழந்தை பிள்ளை விட்ட கோலம் மாதிரி தான் இருந்துச்சு இன்னைக்கு. சொல்லுங்க. ம், பூண்டு உரிச்சிட்டு இருந்தா கொஞ்சம் முன்னாடி நான் பார்த்தேன்.
பூண்டு உரிப்பேன்.
ம்.
நெக்ஸ்ட்டு
ம்.
துணிலாம் போய் காய போடுவேன்.
ஓ.
மாப் போடுவேன்.
ம். சரி, இவ்வளோ வேலையும் நீங்களே பார்த்தா நீங்க படிக்கிற வேலைலாம் உங்களுக்கு இல்லையா?
இருக்கு. நைட்டு ஹோம்ஒர்க் இருந்தால் எழுதுவேன்.
ம்.
லீவ் டைம்ல இந்த மாதிரி பார்ப்பேன்.
ம்.
அப்புறம் நைட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து படிப்பேன்.
யாழினி, உங்களோட தகவல்கள்லாம் பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி யாழினி.
நன்றி, thank you.